அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா என்னோட வீடியோவை நான் ஒன் ஹவர் லைஃப்பில் வருவேன். எனக்கு உடம்பு சரியில்லாதனால நான் வீடியோ ஷார்ட் அண்ட் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். இன்ஷா அல்லாஹ் என் வீடியோவை கேட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹை பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த பத்து நிமிஷம் நீங்கள் கேட்டிங்கன்னா கூட அல்லாஹ் உங்களுக்கு பத்தாயிரம் நன்மையை கொடுப்பான். ஏன்னா ஒவ்வொரு குரானில் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு ஒரு வார்த்தைன்னா குல்ஹு அல்லாஹு அஹது, அது அந்த வார்த்தைக்கே அல்லாஹ் ஒவ்வொரு குல் காஃப் லாம் மீம் அந்த மாதிரி வார்த்தைக்கே அல்லாஹ் அவ்வளோ நன்மையை கொடுப்பான். ஒவ்வொரு வார்த்தையை நம்ம மூவ் பண்ணுற போதும், ஒவ்வொரு வார்த்தையை நம்ம சொல்லும் போதும், அதை இன்னும் புரிஞ்சு நம்ம ஓதும் போதும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நமக்கு நன்மையை அள்ளி கொடுப்பான். ஏன்னா இம்மையில் நம்ம காசை சேர்த்துடலாம், ஆனால் மறுமையில் எப்படி கஷ்டப்பட்டாலாவது இம்மையில் நம்ம காசு சேர்த்துடலாம். ஆனால் ஒரு நன்மையான காரியம்னத்துல நம்ம நன்மையை சேர்க்கறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனால் அந்த நன்மையை அல்லாஹ் இந்த குரானுடைய வார்த்தை, அல்லாஹ்வோட வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறது மூலியமாக, இந்த குரானை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது மூலியமாக அல்லாஹ் நமக்கு நன்மை அதிகமாக கொடுப்பான். அந்த நன்மை வந்து இம்மைக்கு நமக்கு உதவும். அதே மாதிரி மறுமையிலையும் அந்த நன்மை தான் நமக்கு கண்டிப்பாக இம்மையில் செல்வம் மாதிரி மறுமையில் நன்மை தான் நமக்கு உதவும். அப்படிங்கிறப்ப அந்த குரானை பற்றின வசனத்தை அல்ஹம்துலில்லாஹ் ஒவ்வொரு முஸ்லீம்களும் ஒவ்வொரு மாற்று மதத்தவர்களும் ஓத முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா மாற்று மதத்தவர்களுக்கு இந்த குரானில் என்ன விஷயம் இருக்குன்னு ஒரு சில பேருக்கு தெரியாட்டி போனாலும் ஒரு சில பேர் ஆர்வப்படுறாங்க. அந்த மாதிரி ஆர்வமாக இருக்கிறவங்க அல்ஹம்துலில்லாஹ் அதை பற்றி நீங்கள் கேட்டிங்கன்னா அதை பற்றி கேட்டிங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை அதிகப்படுத்துவான். நீங்கள் மாற்று மதத்தவர்களாக இருந்தீங்கன்னா அந்த குரானை பற்றி நீங்கள் கே கேட்குறது மூலியமாக அல்லாஹ் எப்பேற்பட்டவன்ற உண்மை உங்களுக்கு புரியும். முஸ்லீம்களாக இருந்தாலும் சரி அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அந்த குரானை பற்றி ஒரு அரை மணி நேரமாவது உங்கள் குழந்தைங்களுக்கு இதை எடுத்து ஓத வைக்கிற அந்த பாக்கியத்தை கொடுங்க. ஏன்னா செல் இந்த காலத்து பெண்களும் சரி பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைங்களும் சரி செல்லை தான் அதிகமாக ரீல்ஸை பார்க்குறதுனால பாவம் தான் சேரும். குரானை ஓத விடுங்க. அது இல்லாட்டி செல்லுலையாவது குரானை ஓதுகிற உச்சரிப்பை கேட்க சொல்லுங்கள். அப்போ தான் அல்லாஹ் அதிக நன்மையை அள்ளி கொடுப்பான். அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நல்ல பழக்கத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். வசனம் அத்தியாயம் ஒம்பது. என்னோடய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், அப்போ தான் நான் தொடர்ச்சியாக ஓதுறது உங்களுக்கு புரியும். வசனம் அறுபத்தி ஏழு. முனாஃபிக்கு முனாஃபிக்குகளுக்கான வேஷதாரிகளான ஆடவர்களும் முனாஃபிக்குகளான பெண்டீரும் பெண்களும் அவர்களின் சிலர் சிலரை சேர்ந்தவர்கள், ஒத்த செயல்களை உடையவர்கள். அவர்கள் பாவமான காரியத்தை செய்யுமாறு பிறரை ஏவுவார்கள், நன்மையை செய்வதை விட்டும் பிறரை தடுப்பார்கள். அதுதான் கணவன் ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் அதை மனைவி தடுப்பாங்க. சில பேர் மனைவி ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் ஒரு கணவர் தடுப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்க ஒரு நல்ல விஷயம் செஞ்சாலும் பெற்றவங்க அந்த விஷயத்த செய்ய வேணாம்னு சொல்லுவாங்க. அதுதான் முனாஃபிக்கு, யாரே வேஷதாரிகள் தான் இப்படி ஒரு நன்மையான காரியம் செய்ய முன் வரும்போது அது பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, வயசானவங்களாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்த நீங்கள் செல்வத்தையே கொடுக்குற மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் தர்மம் கொடுக்குற மாதிரி ஒரு செயலை நீங்கள் செஞ்சாலும் ஏன் செய்கிற, அதெல்லாம் தேவையில்லை, அவங்களுக்கு ஆயிரம் சோறு கிடைக்கும், நீ கொடுக்காட்டி போனால் அவங்க சாப்பிடாம இருந்துட போகிறாங்களா இப்படின்னு சொல்லி அந்த கொடுக்குற நன்மையும் கெடுத்து விட்ருவாங்க. ஏன்னா சொல்லப்போனால் பீச்சில் எவ்வளவோ மக்கள் இருக்காங்க, நூறு பேரில் ஒருத்தவங்க தான் தர்மம் கொடுக்க முன் வருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி மக்களுக்கு நம்மளை கையேந்தி அப்படி கேட்கும்போது ஒரு உங்களால் முடிஞ்ச அளவாவது அவங்களுக்கு காசு கொடுங்க. ஏன்னா அவங்க வீடு கட்ட அப்படியே வாழ்க்கை பெரிய வசதியை வச்சிக்க அப்படியெல்லாம் அவங்க கேட்கல, அவங்களுடைய பசிக்காக தான் அவங்க கேட்குறாங்க. நமக்கு எப்படி பசிக்குமோ அதே மாதிரி தான் அவங்களுக்கும் பசிக்கும். அவங்க கையேந்தி கேட்கும்போது அந்த நிமிஷம் நீங்கள் சில ப சில பேரெல்லாம் நான் பார்க்கும்போது எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்படி பார்க்கும்போது சில பேர் பீச்சில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அவங்க சில பேர் கையை நீட்டுவாங்க. அதுவும் இந்த வாயிலா ஜீவன்லாம் ஒரு சாப்பிட்ற இடத்துல நிற்கும் போது அவங்க பசியார சாப்பிட்றாங்க. இந்த வாயிலா ஜீவனுக்கு ஒரு சோறு போடணுன்ற எண்ணம் கூட ஒரு மக்களுக்கும் வரமாட்டேங்குது. அப்படி நீங்கள் மட்டும் சாப்பிட்டு நீங்கள் மட்டும் நல்லா இருந்து எத்தனை வருஷம் இருக்க போகிறீங்க? அல்லாஹ் எல்லாத்துக்கும் மரணமும் கொடுத்துருக்கான். அப்படிங்கிறப்ப முடிஞ்ச அளவு மக்களும் மாற்று மதத்தவர்களும் சரி, முஸ்லீம்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்ம முஸ்லீம்களையும் சில பேர் கொடுக்குற மக்களும் இருக்காங்க, சில பேர் கொடுக்காத மக்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்காங்க. நம்மளை மாதிரி தான் மற்றவங்களுக்கும் பசிக்குன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் காசை கொடுத்தீங்கன்னா அது செலவாயிடுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அல்லாஹ் நமக்கு இதை விட அதிக செல்வத்தை நமக்கு கொடுப்பான். நீங்கள் ஒரு ரூபா தர்மம் பண்ணீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு பத்து ரூபாயாக திருப்பி கொடுப்பான். அப்படிங்கிறப்ப தர்மத்தை நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். அதுவும் பசியோடு தான் ஒரு ஏழை கேட்குறாங்கங்கிறப்ப தயவுசெய்து அவங்களுக்கு உங்களால் பண உதவி செய்ய முடியாட்டி போனாலும் அவங்களுக்கு காசாக கொடுங்க. அப்படி அவங்க சாப்பிட்டுட்டாங்க எனக்கு போதும், நீங்கள் பணமாக கொடுங்கன்னாலும் கொடுங்க, அல்ஹம்துலில்லாஹ் அடுத்த வேளை அவங்க சாப்பிட்டுக்கிட்டோம். அதனால் பசியில் பசி கொடுக்க பசி மட்டும்தான் அவங்களுக்கு வாழ்க்கைன்னு இருக்காது. அதை தாண்டி நமக்கு நம்ம ஒரு உடம்புல குளிக்கிறதுக்கு, கொள்றதுக்கு, ஒரு ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே பணம் தேவையாக இருக்கும்போது நமக்கு காசு வந்து சாப்பாட்டுக்கு மட்டும்தான் தேவை இருக்காது. அப்படிங்கிறப்ப நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி தான் அடுத்தவங்களையும் நம்ம நினச்சி பார்க்கணும். ஒருத்தவங்க கையேந்தி நம்மள்ட்ட யாசகம் கேட்கும்போது வெறும் பசிக்காக மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுக்காம அவங்களுடைய தேவைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்க, இல்லை ஒரு டீ வாங்கி குடிக்க, இல்லை ஒரு தன்னை குளிக்கிறதுக்கு ஒரு சோப்பு வாங்க, அதுக்கெல்லாம் காசு தான் தேவை. அப்படிங்கிறப்ப அதுக்காவது நீங்கள் சாப்பிட்டுட்டேன் எனக்கு காசு வேண்டாம் காசாக கொடுத்துருங்கன்னு சில பேர் கேட்டாலும், இல்லை நான் சாப்பாடு தான் வாங்கி கொடுப்பேன், சாப்பாடு சாப்பிட்டா சாப்பிடுங்க இல்லாட்டி போங்க அப்படின்னு சில பேர் வாய்ப்பட சொல்லிடுறீங்க. அந்த மாதிரி சொல்லாதீங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான், அவங்களுக்குன்னு ஒரு இதர செலவு இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களால் முடிஞ்ச அளவு அவங்களுக்கு ஒரு காசை கொடுங்க. அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சாப்பிட்டு முடிச்சுட்டா மூணு வேளை தான் ஒரு மனிதனால் போதும் போதுங்கிற அளவு சொல்கிற அளவு என்ன விஷயம்னா அது சாப்பாடு மட்டும்தான். மனிதனால் ஒரு அஞ்சு வேளை முழுசாக சாப்பிட முடியும், அதுக்கு மேலே ஒரு மனிதனாலையும் சாப்பிட முடியாது. ஏன்னா சாப்பாடு மட்டும்தான் போதும் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கும், மற்றபடி மக்களுக்கு எதுவுமே போதும்னு சொல்ல முடியாது. அப்படிங்கிறப்ப அவங்க சாப்பிட்டுட்டாங்கன்னா அந்த காசு சாப்பாடு தான் நான் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் காசு கொடுக்காம சாப்பாட்டை கொடுத்தீங்கன்னா அவங்களால மறுபடியும் சாப்பிட முடியாது. அப்படிங்கிறப்ப கொஞ்சம் தேவையான பணத்தையும் அவங்க கையில் கொடுங்க. அவங்க அல்ஹம்துலில்லாஹ் அவங்க செலவு அவங்களுக்கு நிறையாவே இருக்கும். அப்படிங்கிறப்ப உங்களால் முடிஞ்ச அளவு நீங்கள் காசு கொடுத்தாவது அவங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். காசை தயவு செய்து பிடிச்சி வச்சிக்காதீங்க. எல்லாம் நம்மளை கண் கூட பார்த்துட்ருக்கான், யாராக இருந்தாலும் சரி. அல்ஹம்துலில்லாஹ் மொதல் மாதிரியெல்லாம் இப்போ எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் இப்போ வீடியோவிலலாம் பார்க்கும்போது மாற்று மதத்தவர்கள் கட்டுக்கட்டாக பணத்தை கொடுக்குறாங்க, ஒரு விபச்சாரி பெண்ணுக்கிட்ட ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்குறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் உண்மையிலே சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி நல்லது செய்கிறதுனால தான் அல்லாஹ் நமக்கு ஒரு நல்ல அருளை கொடுத்துக்கிட்டு கிடக்குறான். அது மாதிரி முடிஞ்ச அளவு உங்களால் ஒருத்தவங்க கேட்கும்போது அந்த நிலமையில நம்ம இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம அந்த ஒரு காசு இப்படி கேட்குற நிலமை நமக்கு வந்தால் நம்ம எந்த நிலமையில இருப்போம்? அந்த மாதிரி ஒரு காலம் வரும். ஏன்னா மறுமையில் மறுமையினுடைய அடையாளம் யாருமே பணக்காரங்கெல்லாம் ஏழையாவாங்க, ஏழையெல்லாம் பணக்கார ஆவாங்க. அப்போதைக்கு உங்களுடைய செல்வத்தில் தர்மத்தை, உங்கள் செல்வ சம்பாதிக்கிற செல்வத்தில் நீங்கள் தர்மத்தை ஒதுக்கிய போதும் அந்த தர்மத்தை வாங்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. நீங்கள் தர்மம் செஞ்சால் தான் நன்மை அப்படிங்கிறப்ப அந்த தர்மத்தை வாங்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. எல்லாம் செல்வ செழிப்போட பணக்காரங்களாக இருப்பாங்க. அப்பேற்பட்ட ஒரு காலம் வரும்போது நீங்கள் தர்மம் செய்யணும்னு நினச்சாலும் அந்த தர்மத்தை உங்களால் செய்ய முடியாது. உங்களை நம்பி ஒருத்தவங்க கை நேந்தும் போது அல்ஹம்துலில்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவு இல்லைங்காமல் முகம் சுளிக்காமல் மன நிறைவோடு அந்த பணத்தை கொடுக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு செல்வத்தை அதிகம் கொடுப்பான். ஒரு முஸ்லீம்கிட்ட, ஒரு முஸ்லீம் பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, கணவர் கொடுத்தா மனைவி மூஞ்சி மூஞ்சி உம்முன்னு ஆகிடும். அதே மாதிரி மனைவி மனைவி கொடுத்தா கணவர் ஏன் கொடுக்குற அப்படின்னு கேட்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இதெல்லாம் அல்லாஹ் நம்மளை பார்த்துட்ருக்கான். எந்த நிலமையிலையும் யாரையும் குறைச்சி மதிப்பிடாதீங்க. இன்னைக்கு பணக்காரங்களாக இருக்கிறவங்க நாளைக்கு ஏழையாவாங்க, ஏழையாக இருக்கிறவங்க பணக்காரங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் எந்த நிமிஷம் என்ன செகண்டில் எப்படி அல்லாஹ் மாற்றுவான்னு சொல்லவே முடியாது. இந்த தண்ணி இப்போ ஆந்திராவில் அப்படி ஒரு தண்ணி, அந்த குஜராத்தில், ஆந்திராவில், கர்நாடகாவில் அப்படிலாம் தண்ணி வெள்ளக்காடாக இருக்குது. அவங்களுடைய சொத்தெல்லாம் கீழே அழிஞ்சு போச்சு. அவங்க உயிர் மட்டும்தான் இப்போ இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நிலமையில உங்கள் சொத்து முக்கியமாக உங்கள் உயிர் முக்கியமானு கேட்டால் எல்லாரும் என்னுடைய உயிர் தான் முக்கியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சொத்தை பற்றி யாரும் நினைக்க மாட்டாங்க. அது உயிர் முதல்ல பொழைக்கட்டும், உயிர் இருந்தால் தான்ப்பா சொத்தை முதல்ல சா அப்புறம் அனுபவிக்க முடியும் அப்படி தான் நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் நல்லா எப்படி ஒரு சோதனை கொடுக்குறான் பாருங்கள். இந்த மாதிரி கீழே அந்த வீடே ஒரு மாடியே மூழ்கி போய் ஒரு அஞ்சு பிள்ளைய வச்சுக்கிட்டு அவங்க வீடியோவில் அப்படி உதவி கேட்குறாங்க. அந்த நிலமையில நம்ம இருந்தால் எப்படி இருப்போம்? அல்லாவை பற்றி நினைங்க. அல்லாவை மறந்தவங்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கை தான் இருக்குது. அப்புறம் அல்லாஹ் நம்மளை நான் அல்லாஹ் உலகத்தில் இம்மையில் நம்மளை படைச்சதே நம்ம வந்ததே அல்லாவை நம்பி தான். அப்படிங்கிறப்ப நம்ம இறைவன் நம்மளை மறந்துட்டா நம்ம ஒன்றும் இல்லாதவங்களாக ஆயிடுவோம். அதே மாதிரி நரகத்துலையும் மறந்துட்டா அந்த நரகத்தில் இருந்து நரகத்துக்கு போயிட்டாக்கா அல்லாஹ் நம்மளை மறந்துட்டா அந்த நரகத்திலேயே தான் நம்ம கடக்கணும். முன் அல்ஹம்துலில்லாஹ் உங்களால் முடிஞ்ச அளவு அல்லாஹ் அந்த தர்மத்தை செய்ய சொல்லியிருக்கான், நல்லது செய்ய சொல்லியிருக்கான். மற்றவங்கள பற்றி புறம் பேசாதீங்க, மற்றவங்க குடியை கெடுக்காதீங்க, ஒருத்தவங்க வாழ்க்கையில் துருவி துருவி விசாரிக்காதீங்க. இதைத்தான் அல்லாஹ் நமக்கு சொல்கிறாங்கிறப்ப அந்த மாதிரி ஒரு செயலை இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச அளவு செய்ய முயற்சி பண்ணுங்க. அப்படி உங்களால் முடியலையா யாருக்கும் எந்த தொந்தரவும் செய்யாமல் நம்ம எப்படி நினைக்கிறோமோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நினைங்க. நீங்கள் ஒரு நல்ல உடு துணி உடுத்துறீங்க, உங்களை புது துணி வாங்க சொல்ல, புது துணி வாங்கி உடுத்த சொல்ல, கிழியாமல் துணி கொடுங்க. கிழியாமல் துணி கொடுத்தீங்கனாலே அல்ஹம்துலில்லாஹ் அதுவும் ஒரு தர்மம்தான். நீங்கள் சாப்பிட்றது சாப்பாடு உங்களை ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பாடு இதுன்னு வாங்கி சாப்பிடலாம். அவங்க ஏழையாக இருக்கிறவங்க எந்த சாப்பாடும் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சாப்பிடுவாங்க. பசிக்கு நம்ம தான் ருசிக்கு சாப்பிட்றோம், அவங்க பசிக்கு சாப்பிட்றாங்க. சில பேர் ருசிக்கு சாப்பிட்றாங்க. பசிக்கு சாப்பிட்றதுக்கும் ருசிக்கு சாப்பிட்றதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. சில இது வயிற்றுல பசி இருந்தும் அந்த சாப்பாடு நல்லா இல்லாட்டியும் அவங்க சாப்பிடுவாங்க. அதுதான் பசிக்கு சாப்பிட்றது. ருசிக்கு சாப்பிட்றது எப்படி? அந்த சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்தால் தான் சாப்பிடுவீங்க, இல்லாட்டி அப்படியே ஒதுக்கி வச்சிருவீங்க. கொஞ்சமாவது நம்மளை நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி மற்றவங்களும் நினைங்க. அப்போ தான் அல்லாஹ் நமக்கு நல்லது செய்வான். ஒருத்தவங்களுக்கு தீங்கு நினச்சிங்கன்னா அல்லாஹ் முதல்ல நமக்கு தான் செய்வான். நன்மையை நினச்சிங்கனாலே, மனசார நினச்சிங்கனாலே அல்லாஹ் அதன் மூலியமாக நன்மையை நமக்கு அதிகப்படுத்துவான். அந்த ஏட்டில் எழுத வச்சிடுவான். ஏன்னா தீமையை செஞ்சீங்கன்னா அந்த தீமையை செய்கிற வரைக்கும் அல்லாஹ் வெயிட் பண்ண வைப்பான். அந்த தீமையை செஞ்சாதான் அவங்க பாவ கணக்கில் அல்லாஹ் சேர்ப்பான். அப்படிங்கிறப்ப அல்லாஹ் நமக்கு எப்பேற்பட்ட ஒரு பாக்கியத்தை நம்ம கொடுத்துருக்கான். நன்மை செய்ய மனசில் நினைக்கும் போதே அந்த பாவத்தை அந்த நன்மையை நம்மளுக்கு ஏட்டில் எழுதிடுறான். அந்த நன்மையை செஞ்சால் நமக்கு எவ்வளோ நன்மையை கொடுப்பான்.
அல்லாஹ் நமக்கு எப்போவுமே கெடுதலை நினைக்க மாட்டான், நமக்கு நன்மையை தான் நினைப்பான். எல்லா மக்களும் நரகத்துக்கு போகக்கூடாது, சொர்க்கத்தில் இருக்கணும், அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கணும்னு தான் என் அல்லாவும் நினைக்கிறான். அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நீங்களே தான் நீங்கள் தீங்கை இழைச்சிக்கிறீங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு நீங்களே தீங்கு இழைச்சா மட்டும்தான் நரகத்துக்கு போக முடியும். அல்லாஹ்வை பற்றி நினச்சி அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சு அல்லாஹ்வுடைய அன்பை உண்மையாக உணர்ந்தால் மட்டும்தான் அல்லாஹ் சொர்க்கத்தில் நம்மள சந்தோஷமாக இருக்க வைப்பான். அதே மாதிரி இம்மையிலையும் இந்த உலகத்துலேயும் நம்மள சந்தோஷமாக இருக்க வைப்பான். அல்லாஹ் பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க மக்களே. இன்ஷால்லா நான் வீடியோ நாளைக்கு குர்ஆன் வசனத்தை நான் போடுறேன் இன்ஷால்லா. இப்போ இது வரைக்கும் உள்ள வீடியோவை அல்ஹம்துலில்லாஹ் கேட்டு அல்லாஹ் பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்ன விஷயத்தையும் அல்ஹம்துலில்லாஹ் யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு மக்களும் நம்மளை நம்பி தான் ஒவ்வொரு மக்களும் இருக்காங்க. நமக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்ததே மற்றவங்களுக்கு கொடுக்க தான். நீங்கள் ஒவ்வொரு ஆளும் நினச்சா மட்டும்தான் அந்த செல்வத்தை மனநிறைவோடு கொடுக்க முடியும். அப்படி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு நீங்கள் தர்மம் செஞ்சு அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் படுத்து தூங்குங்க, உங்களுக்கு அல்லாஹ் நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுப்பான். அந்த மாதிரி தான் அல்லாஹ் நமக்கு என்ன நாடுறானோ அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். நம்ம அல்லாஹ் நமக்கு கெடுதல் நாடினாலும் அல்லாஹ் நாடாமல் நமக்கு கெடுதல் வராது. அப்படிங்கிறப்ப எந்த ஒரு விஷயத்துலையும் உறுதியாக இருங்க. உறுதியாக இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தில் அல்லாஹ் நமக்கு உறுதித்தன்மையை கொடுப்பான். பாலஸ்தீன மக்கள் எப்படி உறுதியாக இருக்காங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் அல்லாஹ்வுடைய வார்த்தையை மறுக்காமல் எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் அல்லாஹ் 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 அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன், அல்லாஹ் அல்லாஹ் கிட்ட தானே நம்ம போயிருக்கோம், அல்லாஹ்ட்ட நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்ட்டு அவங்க தைரியமாக சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நம்மளும் எல்லா மக்களும் வாழ்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.